மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்று நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகரும் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவருடைய ஆலோசகருமான திரு ponraj சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம்.
bjp ஒரு முடிவுக்கு வந்துருச்சு.
ம்
ஒட்டு மொத்தமாக அதிமுக எதிர்காலத்தை மொத்தமாக காலி பண்ணிடுவோம் இதை வச்சு. சங்கிக்கு ஓட்டு போடலாங்க, சங்கியினுடைய அடிமைக்கு எப்படிங்க ஓட்டு போடுறது? ஏலத்தில் எடுத்த கான்ட்ராக்டர் வந்து பழனிசாமி கூட இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கு எதிராக ஒரு ஆளை உருவாக்கிட்டாருங்க. இவர் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்கு இவர் ஆப்படிக்கிறாரா இல்லையான்னு பாருங்க. எடப்பாடியை நீக்குங்க, எடப்பாடியை தூக்குங்க, தூங்க கேஸ் நடக்கட்டும், ரெட்டலை ஃப்ரீஸ் ஆகட்டும்.
ம் ம்
எல்லா டெண்டர்லையும் கொள்ளையடிச்சு அத்தனையும் அமைச்சர்கள் எடுத்துட்டு போக வச்சவர் எடப்பாடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
sengottaiyan அவர்கள் குரலுக்கு வலிமை சேர்க்கிற மாதிரி சசிகலா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கை வெளியாகி ஒரு சில மணி நேரங்கள்லயே இரண்டாயிரத்தி இருபதுல சசிகலா அவர்கள் சுகர் ஃபேக்டரி வாங்குறாங்க. அதுல வந்து அந்த நேரத்துல அந்த பண மதிப்பிழப்பு நடந்த அந்த சில தின சில வாரங்கள்லயே வந்து பழைய ரூபாய் நோட்டுகளை வைத்து கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அந்த சுகர் ஃபேக்டரி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிபிஐ ரைட்ல வந்து அன்னைக்கே வந்து குற்றச்சாட்டு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ வந்து அந்த வழக்கை மீண்டும் எடுக்கிறாங்க தூசி தட்டி.
இப்போ மீண்டும் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து அது என்ன சிக்னல்னு தெரியல. யாரு அப்போ சசிகலா வந்து bjp அகேன்ஸ்டா இல்லை,
ம்
டிடிவி தினகரன் bjp க்கு அகேன்ஸ்டா இல்லை, ஓபிஎஸ்சி bjp க்கு அகேன்ஸ்டா இல்லை, எடப்பாடி bjp க்கு அகேன்ஸ்டா இல்லை, sengottaiyan bjp க்கு அகேன்ஸ்டா இல்லை, எல்லாருமே bjp சார்பாக தானே இருக்காங்க.
ம் ம்
அப்போ என்ன அப்படின்னா bjp ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, ஒட்டு மொத்தமாக அதிமுக எதிர்காலத்தை மொத்தமாக காலி பண்ணிடுவோம் இதை வச்சு அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போ அதுக்கு துணை போனவர் எடப்பாடி,
ம்
அதுக்கு துணை போனவர் எடப்பாடி. நீ ஸ்ட்ராங்காக நின்றுக்கணுமா இல்லையா? bjpயுடன் கூட்டணி இல்லைன்னா இல்லை, என்னால் உன்னால் முடிஞ்சதை பாருன்னு சொன்னேன்னா நீ நீ வந்து அதிமுகவை காக்கக்கூடியவர்.
ம்
நீ காலில் போய் விழுந்துட்டு இன்னைக்கு வீராவேசமா நான் பெரிய ஆளுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? சங்கிக்கு ஓட்டு போடலாங்க, சங்கியினுடைய அடிமைக்கு எப்படிங்க ஓட்டு போடுறது? எப்படி ஓட்டு போடுவீங்க?
இல்ல, அதிமுக ஒன்றிணைவதை பாஜக விரும்பல, அதற்கான ஒரு மிரட்டல் தான் இதுன்னு எடுத்துக்கலாமா?
ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும்.
ம் ம்
அதி bjp அதை தான் விரும்புது. ஆனால் ஒன்றிணையக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் தடுத்து எடப்பாடி அதை தடுக்கிறார்.
ம்
காரணம் சுயநலம். நான் தான் அதிமுக, சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, பணம் என்கிட்ட தான் இருக்குது, நான் தான் கூட்டம் நடத்த முடியும், நான் தான் கட்சியை வழி நடத்த முடியும், நான் தான் நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும்.
ம், ம், ம். ம். ம்.
அப்போ அந்த சூழலுக்கு அப்போ ஏலத்தில் எடுத்த கான்ட்ராக்டர் வந்து பழனிசாமி, ஏலத்தில் எடுத்த கான்ட்ராக்டர் பழனிசாமி கான்ட்ராக்டர் மாதிரி அதிமுகவை நடத்திட்டு இருக்காரு. இப்போ அதிமுகன்ற கட்சி மக்கள் கட்சி என்ற நிலை மாறி அனைத்து ஜாதிகளுக்குமான கட்சி என்ற நிலை மாறி இது எடப்பாடி என்ற ஒரு கான்ட்ராக்டர் கட்சி கையில் போய் சிக்கியிருக்கு. அப்போ அந்த கான்ட்ராக்டரை அதிமுக வரணும், வெற்றி பெறணும்னு அவருக்கு ஆசை இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாள் முதலமைச்சர், இசட் பிளஸ் செக்யூரிட்டி இருக்கு, இந்நாள் எதிர்கட்சி தலைவர்.
ம். ம். ம்.
இந்த செக்யூரிட்டி தொடர்ந்து இருக்கும், அவருக்கு தொடர்ந்து இருக்கும். பணத்துக்கு பணம் சேமியாது. bjp போனதுனால அந்த பணமும் தப்பி தப்பிச்சிருச்சு, கேஸும் வராது. மேலே நடவடிக்கை உண்மையே ஸ்டாலின் அவர்கள் பேசாம விட்டார். அவர் நினைச்சிருந்தாருன்னா நீங்கள் அத்தனை பேர் உள்ளே இருப்பீங்க. ஸ்டாலின் நினைச்சிருந்தாருன்னா நீங்கள் அத்தனை பேர் இன்னைக்கு அந்த ஸ்பீடப் பண்ணி அவர் உங்களை விட்டுட்டு அவர் வாட்டில் வளர்ச்சி திட்டங்களை கவனம் கவனம் செலுத்திட்டு இருக்காரு, திமுகவுடைய கூட்டணியை பலப்படுத்திட்டு இருக்காரு, வெளிநாட்டில் போய் முதலீடை ஈர்த்து கொண்டிருக்கிறார், சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கார், தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை அடுத்த இரண்டு இரட்டை இலக்குக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. நீங்கள் எல்லாம் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு bjp க்கு யார் சிறந்த அடிமைன்றதை ப்ரூவ் பண்ணுறதுல நீங்கள் சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. உனக்கு ஓட்டு போடுவானா மக்கள், ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுவாங்களா மக்கள்? சொல்லுங்க.
ஆ, மக்கள் கையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிறகுதான் நமக்கு தெரிய வரும். ஆஹ் தமிழக மக்களுடைய மனநிலை பத்தி ஓரளவுக்கு நம்ம வரலாறை வச்சு அறிஞ்சிருக்கோம். ஆஹ் அதன் அடிப்படையில நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோம். கடைசியா ஆஹ் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் பொறுப்புல இருந்தவங்க, அந்த ஒன்றிய வட்ட செயலாளர் அந்த பொறுப்புல இருந்தவங்களை எல்லாம் நீக்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முன்னாள் எம்பி அன்னைக்கும் வந்து இப்போ அருகிலே அமர்ந்திருந்தாங்க, இன்னைக்கும் செய்தியாளர் சந்திப்புல அருகிலே அமர்ந்திருக்காங்க முன்னாள் எம்பி சத்யபாமா. அவங்க மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல.
தெரியல என்ன பாலிடிக்ஸ்ன்னு தெரியல.
ம்.
அதாவது உள்ளுக்குள்ளேயே அது ஒரு கழகத்தை உருவாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு நம்ம எடப்பாடி வந்து ஒரு சாணாக்கியத்தனமாக செயல்ற செயல்படுறாரு நம்ம தெரியாது.
ம், ம்.
எடப்பாடி நீங்கள் ஒவ்வொரு அவர் கூட இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கு எதிராக ஒரு ஆளை உருவாக்கிட்டாருங்க.
ம், ம்.
எல்லா எல்லா ஊர்லேயும் மாவட்டத்திலையும் ஒன்றியத்திலையும் உருவாக்கிட்டாருங்க.
ம். ஆமா, புதுது புதிதா ப- போட்டுட்டே இருக்காரு பொறுப்புகளை.
இவங்க யாரெல்லாம் இப்போ வந்து இது அவர் கூட இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் ஆப்பு ஆப்பு உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அத்தனை பேருக்கு ஆப்பு உறுதி. எத்தனை பேரும் அரசியல் வாழ்வு முடியுது. நத்த விஸ்வநாதருக்கு முடியுது, சீனிவாசனுக்கு முடியுது, முனுசாமிக்கு முடியுது, சி வி சண்முகத்துக்கு முடியுது, எல்லா பேருக்கும் முடியுது அரசியல் வாழ்வு. எல்லாருக்கும் ஆப்படிக்கிறார் எடப்பாடி. ஓகே, நீங்கள் எல்லாரும் அவர் பின்னால் நிற்கிறீங்க, பணம் கொடுத்துருக்காரு, பணம் வச்சிருக்காரு, அவர்கிட்ட தான் எல்லாம் இருக்குன்னு போய் நிற்கிறீங்க. நீ இன்னைக்கு வெளிச்சு வெளியே வரல அப்படின்னா, இன்னைக்கு வெளிச்சு நீங்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுக்கலைன்னா, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக சேர்ந்து எடப்பாடியை நீக்கலைன்னா, பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடியை நீக்கி எம்ஜிஆர் நீதிமன்றத்தை அணுகி எம்ஜிஆர் பைலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படணும். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா விட்டுட்டு போகும்போதும் யாரெல்லாம் உறுப்பினராக இருந்தாங்களோ அவங்கள வச்சு தேர்தல் நடத்தி யாரெல்லாம் தொண்டன் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு நிற்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவானால் மட்டும்தான் admk காப்பாற்ற முடியும்.
ம்.
இல்லைன்னா காப்பாற்ற முடியாது.
ம்.
admk யார் bjp யிடம் அடகு வைப்பதில் என்பதில் எடப்பாடி தான் இப்போ சீனியராக இருக்கார், முன்னணியில் இருக்கார்.
ம்.
நான் தான் சிறந்த அடிமை என்று ப்ரூவ் பண்ணுவதில் எடப்பாடி முன்னணியில் இருக்கார். எடப்பாடியை சுற்றி அதிமுகவினர் இல்லை. எடப்பாடியை சுற்றி அதிமுகவால் பலன் பெற்ற கொள்ளை கூட்டம் தான் இருக்கிறது. ஊழலால் ஊழல் பெருச்சாளிகள் தான் இருக்கிறார்கள்.
ம்.
எடப்பாடியை சுற்றி இருப்பது அத்தனையும் ஆர்எஸ்எஸ் bjp யுடைய கேங்கு. எனவே அதிமுக மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியை வாய் சொல்ல எதிர்த்து பேசக்கூட முடியாத இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட அமைச்சர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நேரத்தில் செங்கோட்டையன் சேரலைன்னா ஒன்றிய செயலாளர் வரைக்கும் மாவட்ட செயலாளர் வரைக்கும் நீக்கியிருக்காரு.
ம்.
இப்போ ஏன் யார் பேசினாலும் நான் நீக்குவேன், நீக்குவார்.
ம். ம்.
எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க, எல்லாரையும் அவர் நீக்கிட்டு தனியாக ஒரு ஆளாக நிற்பாரான்னு பார்ப்போம், நிற்பாரான்னு பார்ப்போம். இவர் அதிமுக இவர் உருவாக்கின கட்சி இருந்தால் தானே இவருக்கு தெரியும். ஏலத்தில் எடுத்த கட்சி தானே அது. எம்ஜிஆர் கட்சியும் ஜெயலலிதா கட்சியும் ஏலத்தில் எடுத்துட்டு நீ இன்னைக்கு வந்து அதிமுக அழிச்சுக்கிட்டு இருக்க. நீ எப்படி வந்து அதை ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்வார்கள் அதிமுக தொண்டர்கள்? அடுத்த பத்தாண்டுகளுக்கு அதிமுகவுக்கு வாழ்க்கை இல்லைன்னா அதிமுகவில் இருந்து என்ன பிரயோஜனம்? அதிமுக ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? அதிமுக தொண்டர் உன் கட்சியில இருந்து என்ன பிரயோஜனம்? அவன் திமுகவுக்கு போவான், இல்லைன்னா விஜய் கிட்ட போவான், இல்லைன்னா வந்து என்டி கிட்ட போவான், வேற எங்கே போவான்? அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை இன்னைக்கு தொண்டர்கள் அதிமுக விட்டு ஓடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார் எடப்பாடி. அது காரணம் அவருடைய சுயநலம், அவருடைய பணம், கொள்ளை பணம். அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதிமுகவை அழிக்க வந்திருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் எடப்பாடி இருக்கிறார். எனவே அவரது செயலை உண்மையாக உண்மையான அதிமுக தொண்டர்கள் உடனடியாக வெகுண்டெழுந்து புரட்சி செய்து எடப்பாடியை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும்.
ம்.
அதுக்கான அதுக்கான வேலைகளை அவர்கள் தொடங்கினால்தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும். அதிமுக மீண்டும் எழும். இல்லைன்னா அதிமுகவுக்கு இதுதான் கடைசி தேர்தல்.
ஆஹ் இடையில வந்து பாஜகவினுடைய ஒரு நிகழ்ச்சியில கொடியசைத்து வைத்தார் அப்படின்னு சொல்லி தளவாய் சுந்தரம் அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கினாரு. ஆஹ் விளக்கம் கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாரு. அவர் கொடுத்த விளக்கம் எல்லாருக்குமே ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. நான் எந்த தவறும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி, நான் மன்னிப்பு கேட்கறதுக்கும் தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை தான் அவர் கொடுத்திருந்தாரு. மன்னிப்பு கேட்க போதும் இல்லை அப்படிங்கறதான் அவருடைய இதுவா இருந்துச்சு. ஆனா ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து கட்சியில வந்து சேர்க்கப்பட்டார். ஆனா செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து இவ்வளவு அதிரடியான ஒரு நடவடிக்கை எழுது அப்படின்னா இதுல என்ன பாலிடிக்ஸ் சார்?
செங்கோட்டை மூத்த தலைவர்.
ம்.
செங்கோட்டை வந்து ஸ்பிளிட் பண்ண செங்கோட்டையனுக்கு ஸ்பிளிட் பண்ணுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
ம்.
செங்கோட்டையனை நம்பி தொண்டர்கள் இருக்காங்க. அப்போ இப்போயே எப்படியே விட்டால் என்னை எனக்கு கெடு கொடுப்பதற்கு நீ யார் என்ற கேள்வியில் நான் தான் பொதுச் செயலாளர் என்று நிரூபிக்கணும்ல அவருக்கு.
ம், ம், ம்.
அதுக்காக வந்து அவர் வந்து நீக்கியிருக்காரு.
ம்.
அதாவது வந்து பொதுச் செயலாளர் செயலற்றவராக இருக்கும் பொழுது, பொதுச் செயலாளர் சுயநலத்தோடு செயல்படும் போது, பொதுச் செயலாளர் ஜனநாயக விதிமுறைகளை மதிக்காத போது, அதை எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு செயலராக உனக்கு மூத்தவராக அவர் இருக்கிறார்.
ம்.
அப்போ அதையும் நேற்று அவர் இன்னும் குற்றம் சாட்டு சொல்லலை. இத்தனை இதை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தவரை நீ நீக்கிற அப்படின்னா இங்கே ஜனநாயகம் இல்லை என்ற அர்த்தம்.
ஆமா. இதுக்கு பின்னாடி பல விஷயங்களும் பேசப்படுதே சார். ஏன்னா ஆஹ் ஈரோடு இவருடைய பகுதிகளில் ஆஹ் அண்ணா தொழிற்சங்கத்துல இருந்து இன்னும் பிற இதுல வந்துட்டு இவருடைய ஆதரவாளர்களுக்கு பொறுப்பு கேட்டதாகவும், தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவருடைய ஆதரவாளர்களை ஒதுக்கிவிட்டு புதிதான நபர்களை அங்க நியமிச்சதாகவும், அதனால ஆதங்கத்தின் பேர்ல தான் இவர் கிளம்பி இருக்காரு.
அது இவருக்கு மட்டும் இல்லை மேடம், இவருக்கு மட்டும் கிடையாது, எல்லா அமைச்சர்களுக்கும் வேற ஆளை போட்டார், எல்லா அமைச்சர்களுக்கும் வேற ஆளை உருவாக்கிட்டு இருக்காரு. இவர் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்கும் இவர் ஆப்படிக்கிறாரா இல்லையான்னு பாருங்க.
ம்.
இவர் பின்னால் இன்னைக்கு நிற்கிற ஸ்ட்ராங்காக நிற்கிற அனைத்து அமைச்சர்களுக்கும், இவருக்கு ஜால்ரா போடுற அத்தனை அமைச்சர்களுக்கும், இவருக்கு ஜால்ரா போடுற அத்தனை நிர்வாகிகளுக்கும் இவர் வந்து ஆப்படிச்சு இவருக்கான ஆட்களை உருவாக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
இப்போ வெளிவந்தது செங்கோட்டையன், அவ்வளோதான் நம்மளுக்கு தெரிஞ்சது.
ம். ம்.
இப்போ செங்கோட்டையன்
இல்ல, நான் மட்டும் இல்ல, என்ன போல பலர் இருக்காங்க ஆதங்கத்துல. நாங்கெல்லாம் வந்து பத்து நாள் கெடு கொடுக்குறேன், ஆஹ் பத்து நாள் இல்ல ஒரு மாசம் கூட ஆகட்டும், இதற்கான முயற்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கல அப்படின்னா அந்த ஒன்றிணைப்பு முயற்சியை நாங்க கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நீக்கப்பட்ட பிறகும் செய்தியாளர் சந்திப்புல நான் இந்த நீக்கத்தை எதிர்பார்க்கல, ஆஹ் ஆனா தொடர்ந்து நான் செய்வேன், ஒன்றிணைப்பு பணியை நான் செய்வேன் அப்படின்றாரு.
அவர் தொடர்ந்து சீரியஸாக செய்யணும்.
ம்.
எடப்பாடிட்டு இருக்கிற பொதுக்குழு உறுப்பினரை பிடிக்கணும், எம்எல்ஏக்களை தன் பக்கம் கொண்டு வரணும், அமைச்சர்களை தன் பக்கம் கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். எடப்பாடி என்ன செஞ்சாரோ அதை செய்யணும்.
அதற்கான பலம் இருக்கா செங்கோட்டையன் அவர்களிடத்துல?
பலம் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? சசிகலாட்ட இல்லையா அந்த பலம்? ஓபிஎஸ் இல்லையா அந்த பலம்? எல்லா எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும். இந்த நான் ஒரு கேள்வி கேட்குறேன், திமுகவுக்கு கட்சிக்கு நிதி அவங்க வந்து வாங்கியிருக்காங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸில் வாங்கியிருக்காங்க, அவங்க கட்சி நிதியை சேர்த்து வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
admk கட்சி நிதி யாராவது எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கானா? வாங்கியிருக்கா? வாங்கலை. கட்சி நிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் போட்ட நிதியோட சரி,
இல்ல, எலக்ட்ரல் பாண்ட்ல admk வும் வாங்கி இருந்துச்சு. இந்த எலக்ட்ரல் பாண்ட் வெளியானப்போ ஆமா கொஞ்சம் வாங்கி, ஆமா திமுக அளவுக்கு இல்லைனாலும் வாங்கியிருந்தாங்க.
ஏதோ கொஞ்சம் வாங்கியிருப்பாங்க, ஏதோ கொஞ்சம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் ஆனால் எல்லா கட்சி நிதியும் கட்சி நிதி கட்சி நிதின்னு எல்லா டெண்டர்லையும் கொள்ளையடிச்சு அத்தனையும் அமைச்சர்கள் எடுத்துட்டு போக வச்சவர் எடப்பாடி. கட்சி நிதியெல்லாம் அமைச்சர்கள் எடப்பாடிட்டையும் எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட தான் கட்சி நிதியெல்லாம் போயிருக்கு. அப்போ கட்சியில் நிதி இல்லை. அப்போ கட்சி நிதி இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு எடப்பாடி ஆட முடியாது. ஆட முடியுமா?
கண்டிப்பா.
கட்சியை நிதியை பயன்படுத்தணும்னா ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஸ்டம் ஒர்க் பண்ணணும்.
ம்.
பொருளாளர் அங்கே இருக்கணும். பொருளாளரே தூக்கி அடிச்சிட்டீங்களே நீங்கள்.
ஏ இபிஎஸ் தானே பொருளாளராக இருந்தார்.
ம்.
கட்சி நிதி எவ்வளவு சேர்த்துருக்காங்க? அதே நேரத்தில் எடப்பாடியோட சொத்து எவ்வளவு, கட்சி நிதி எவ்வளவு, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி நிதி எவ்வளவு? சொந்த உழைச்சி சம்பாரிச்ச அத்தனை சொத்தையும் கொடுத்துட்டு போனவர் எம்ஜிஆர். இன்னைக்கு இருக்க தலைமை அலுவலகம் ஜானகியம்மா கொடுத்துட்டு போன தலைமை அலுவலகம். இவங்க உழைச்சி கொடுத்த பணத்தை வந்து நீ வந்து சேர்த்துருக்கியா, மல்டிப்ளை பண்ணியிருக்கியா, கட்சி நிதியை பெருக்கிருக்கியா, கட்சி ஜனநாயக முறைப்படி நடக்குதா? இந்த கேள்விக்கெல்லாம் வந்துச்சுன்னா பதில் சொல்ல முடியுமா உங்களால்? அப்போ இது கட்சியவே ஒழுங்காக நடத்த முடியலையே, நீ எப்படி வந்து ஆட்சியை நடத்துவ? உன்னை எப்படி நம்பி மக்கள் கொடுப்பாங்க?
அதிமுகவுல இந்த எதிர்ப்புகள், இந்த நீக்கங்கள் இதெல்லாம் யாருக்கு சாதகமா போய் முடிய போகுது சார் இந்த தேர்தல்?
இது எல்லாம் bjp க்கு சாதகமாக அமையுமா?
விஜய் அவர்களுக்கு சாதகமா இருக்கு.
விஜய்க்கும் சாதகமாக அமையும், விஜய்க்கும் சாதகமாக அமையும், bjp க்கு சாதகமாக அமையும், என்டிகேக்கும் சாதகமாக அமையும். ஏன்னா எடப்பாடி அதிமுக என்பது முடிந்து விட்டது.
ம்.
அண்ணா எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது எடப்பாடி கையில் வந்ததோட முடிஞ்சு போச்சு. இனி எடப்பாடி அதிமுக தான் அது, எடப்பாடி அமித்ஷா திமுக தான் அது. எனவே இந்த கட்சியில இருந்து பயனில்லை என்று அதிமுக தொண்டர்கள் இனி வந்து வெளியே போகத்தான் வாய்ப்பு இருக்குது. ஒன்று திமுகவுக்கு போவாங்க, பெரும்பாலான திமுகவுக்கு தான் போகும். மிச்சம் வந்து விஜய்க்கு கொஞ்சம் போகும், என்டிகே கொஞ்சம் போகும். போய் இருபது சதவீத ஓட்டு பத்து சதவீதமாக மாறப்போகுது. மாறுச்சுன்னா அதுக்கப்புறம் எட அதிமுக கட்சியே இருக்காது, இந்த அதிமுக எதிர்காலமே இருக்காது. இன்னைக்கு செங்கோட்டையனுக்கும் ஓபிஎஸ்க்கும் இங்கே துணை நின்று இன்னொரு அணியாக மாறலைன்னா இந்த ஓட்டுகள் அத்தனையும் வெளியே போக போகுது. இந்த வெளியே போகிற ஓட்டை தடுக்கிறதுக்கு செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏன் செங்கோட்டையனுக்கு கூட வந்து மற்ற அமைச்சர்களும் இந்த நேரத்தில் வெளியே வந்து ஒரு பொதுக்குழுவை கூட்டி நீக்குங்க, எடப்பாடியை நீக்குங்க, எடப்பாடியை தூக்குங்க, தூங்க கேஸ் நடக்கட்டும், ரெட்டலை ஃப்ரீஸ் ஆகட்டும், செங்கோட்டையன் அணின்னு ஒன்று இருக்கட்டும், எடப்பாடி அணின்னு ஒன்று இருக்கட்டும், மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம், மக்கள் யாருக்கு அதிகமாக ஓட்டு போடுறாங்கன்னு பார்ப்போம், மக்கள்கிட்ட போங்க, மக்கள்கிட்ட போங்க, மக்கள்கிட்ட போய் ஓட்டு போடட்டும், எந்த அணியை மக்கள் ஆதரிக்கிறாங்கன்னு பார்ப்போம், எடப்பாடி அணியவா செங்கோட்டையன் அணியவா ஆதரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ம். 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 ம்.
அந்த நிலைமை வ வந்தால் தான் அதிமுக மீட்டெடுக்கப்படும். இல்லை அப்படின்னா இவங்க திரும்பியும் bjp பின்னால் இருந்துக்கிட்டு bjp யை நம்பிட்டு bjp நம்மளை காப்பாற்ற நினச்சாங்கன்னா bjp யாருக்கு பலம் இருக்கோ அந்த பலம் இருக்கவங்க பக்கம் தான் bjp நிற்கும். எடப்பாடி பலத்தை நிரூபிச்சாருன்னா எடப்பாடி பக்கத்தில் நிற்கும். எப்படி ஓபிஎஸ் திராட்டில் விட்டாங்களோ, எப்படி டிடிவி தினகரனை திராட்டில் விட்டாங்களோ அதே மாதிரி செங்கோட்டையனையும் திராட்டில் விட்டுருவாங்க.
ம்.
இதை செங்கோட்டையன் உணர வேணும், சசிகலா உணரணும். நீங்கள் எல்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், ஜெயலலிதாவின் ஆட்சியை கட்டி காக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இண்டிபெண்டாக தனியாக எடப்பாடியை எதிர்த்து, எடப்பாடி நிற்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையும் எதிர்த்து வேட்பாளரை போடுங்க.
ம். ம்.
எடப்பாடி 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 பின்னால ஜால்ரா போடக்கூடிய அமைச்சர்களை தோற்கடிங்க. இதுதான் நீங்க அதிமுக செய்ய வேண்டிய மிகப்பெரிய நன்மை. அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியும் எடப்பாடி சுற்றிக்கூடிய அமைச்சர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக வெற்றி பெறும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதிமுக கா எடப்பாடி என்ற ஒரு சுயநலவாதியிடமிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி தோற்கடிக்கப்பட வேண்டும்.
ம்.
அதுக்கு செங்கோட்டையன் தலைமையில அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும்.
ஓகே, நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல எல்லாரும் செங்கோட்டையன் அவர்களோடு கை கொடுக்கிறார்களா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்வது சரி அப்படின்னு அவரோடு துணை நிற்கிறாங்களா அப்படின்னு போக போக தான் நமக்கு தெரிய வரும். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. Thank you.
இன்றைய நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.